முதல்லலாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னை திட்டுவாங்க, கோச்சிப்பேங்க நான். இன்றைக்கும் ஞாபகம் இருக்குங்க, அம்மா திட்டினா கோச்சிப்பேன் நான். ஆனால் ஒரு நாளும் எங்கள் அம்மா என்னை சமாதானப்படுத்தினது இல்லைங்க. சாப்பிடாம இருப்பேங்க மூணு வேளை. புள்ள பசிக்குமே, ம் செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்துட்டோன்னு கல்லை வச்சுட்டு உட்காந்துருக்கோம் எங்கள் அம்மா. நான் தான் யோசிப்பேன், மூணு வேளை பட்னியாக கிடந்த அப்புறமா யோசிப்பேன், மானமா உயிரா? உயிர் இருந்தால் தானே மானத்தை பற்றி பேச முடியும். நேராக போய் எங்கள் அம்மாட்ட அம்மா தாயன்னு கேட்டு சாப்பிட்ருக்கேன் நான். ஆனால் இன்றைக்கு என் பிள்ளையை நான் பசிக்க விடுவதில்லையே. அது கோபித்துக் கொள்ளுமோ, அது சிறு வார்த்தையிலே காயப்பட்டு போகுமோ, அது என்னை தவறாக புரிந்து கொண்டு வேறு எதையேனும் பெரிதாக நினைத்து கொண்டு போய்விடுமோ என்கின்ற பதட்டம் இன்றைக்கு பெரியோர்களிடத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்றேன், நாம எல்லாம் அம்மா அப்பா கொஞ்சம் விட்டு தான் பார்ப்போம், எங்கேயும் போகாது, சரியா வந்து சேரும். ஆனால் விட மாட்டோங்கிறோமே, அந்த நூலை விடமாட்டேன் என்கிறோமே நாம். இந்த மனநிலையில்தான் ஒரு தலைமுறை வேறு தளத்திற்கு போய்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கண்டிப்புடனும் கொஞ்சம் ஜாகிரதையுடனும் நாம் இருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைய பிள்ளைகள் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். நம்ம பார்க்குறாங்க, நம்மளை பார்க்குறாங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன் இந்த கொல்லிக்கட்டையை பற்றி. இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. எதுக்கு பாஸ்வேர்டு? மனைவிக்கு தெரியாதுங்க கணவன் பாஸ்வேர்டு, கணவனுக்கு தெரியாது மனைவி பாஸ்வேர்டு, புள்ள பாஸ்வேர்டு ரெண்டுத்துக்கும் தெரியாது. ஒருத்தர் வெளிநடப்பு செய்கிறார், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறியா என் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு, நான் இப்போ வெளியில் போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறார் ஒருத்தர். நான் சொல்லட்டுமா, குழந்தைகள் கிட்ட எவ்வளவு பாஸ்வேர்டு இருக்கு? வாட்ஸ்அப்புக்கு ஒரு பாஸ்வேர்டு, ஃபேஸ்புக்குக்கு ஒரு பாஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு பாஸ்வேர்டு. எனக்கு தெரியல. என் முதல்லலாம் ஃபோன் வந்தால் எல்லாரும் வீட்டுக்குள்ளே ஓடி வருவோம், லேண்ட்லைனில் ஒன்று இருந்துச்சு. இப்போ எல்லாம் ஃபோன் வந்தால் வீட்டை விட்டு வெளியில் போகுது, தனித்தனியாக போகுது. இதை கொஞ்சம் கவனிச்சுப்போமா? இன்னைக்கு Parveen Sultana இந்த சாத்தூரிலே ஒரு விதையை விதைத்து விட்டு போகிறேன். ஒன்றும் இல்லை, உங்கள் பாஸ்வேர்டை உங்கள் ஸ்பௌஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லலைண்ணா. நான் சொன்னதாலெல்லாம் நீங்கள் தந்துட மாட்டீங்க, தந்தா கூட காலையிலேயே மாற்றிடுவீங்க.
சரியா? ஒன்னே ஒன்று சொல்கிறேன், usage of your digital gadgets just minimum it. உங்களுடைய யூசேஜ் இருக்குல்ல, அந்த யூசேஜை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். அதுக்கு நீங்கள் மாலை போட்டு மலை ஏறுறீங்கல்ல, பழனிக்கு போகிறீங்க, ஐயப்பா மாலைக்கு போகிறீங்க, எல்லாம் மாலை போட்டு மலை ஏறுறீங்கல்ல, சாமிக்கு விரதம் வைக்கிறீங்கல்ல, ஒரு வாரத்துக்கு ஒரு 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 பொழுது வைக்கிறீங்கள, அந்த மாதிரி டிஜிட்டல் ஃபாஸ்டிங்கை கையில் கொண்டு வாங்க. ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் என் மனைவியுடனும் என் பிள்ளைகளுடனும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் செல்போனை எடுக்க மாட்டேன். என் கணவனும் என் பிள்ளைகளும் வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு என் செல்போனில் நான் தனிமையில் இருக்க மாட்டேன் என்று கணவனும் மனைவியும் தீர்ப்பு செஞ்சு கொண்டாலே போதும், பிள்ளை தானா திருந்தும். நம்மிடத்தில் தான் இருக்கு. எனக்கு ஒரு காணொளி வந்ததுங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால வந்தது. நான் இதுல வந்து ஸ்கிரீன் டைம் போட்டு வச்சிருக்கேங்க. இது என்னுடைய செக்ரட்டரிங்க, ஐபோன் இது, இது என்னுடைய செக்ரட்டரி. என்னுடைய எல்லா ப்ரோக்ராமும் இதில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்குள்ளே எனக்கு அந்த லைப்ரரி இருக்கு. இருந்தாலும் நான் ஸ்க்ரீன் டைமை லிமிட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து மணிக்கு அப்புறமா ஸ்க்ரீன் சொல்லும், உன் டைம் லிமிட் போயிடுச்சு தூங்குன்னு சொல்லும். அது என்ன நான் அப்படி செட் பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு நானே. அதை தான் DO சொன்னார், உன்னை அதுதான் இந்த சூரஜ் சூரஜ்குமார் சொன்னார். உங்களுக்கு நீங்களே எப்பொழுதேனும் நெருக்கமாக உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த பிள்ளை உங்கள் தாளாளர் உங்களிடத்தில் சொல்லிவிட்டு போனார். நான் ஒரு நுட்பமான மிக மிக கம்பீரமான ஒரு விஷயத்தை இன்றைக்கு சாத்தூரில் விதைத்துட்டு போகிறேன். ஒரு ஆறு மாசம் இருக்கோங்க எனக்கு இந்த செய்தி வந்தது. அந்த அம்மா எப்படி இருந்தாங்கன்னா, க்ளோஸ்டாக ஒரு பனியன் போட்டிருந்தாங்க, அதுக்கு மேலே ஒரு கோட் போட்டிருக்காங்க, முடி விட்டுருக்காங்க இப்படி, கழுத்தில் ஒரு முத்து மாலை, பக்கத்தில் ஒரு தேசிய, அவங்க தேசிய ஏதோ ஒரு நாடு கொடி இருக்கு. அந்த அம்மா பேசுது. மூணே நிமிஷம் தான் காணொளி, என் வாழ்க்கையை புரட்டி போட்ட காணொளி. நான் அதை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு அது புரிகிறது எனக்கு தெரியாது. நான் ஆயிரக்கணக்கான மக்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் இலக்கு ஆயிரம் அல்ல, ஒன்று. ஒரு ஆளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா சென்னையிலிருந்து சாத்தூருக்கு வந்துட்டு போன என் பயணம் நிறைவு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் அந்த புல்லாங்குழல் யாருக்கு புரிய போகுது இப்போ நான் சொல்ல போறது?
அந்த பெண் சொன்னார், ஐம்பது ஐம்பத்தைந்து வயது இருக்கும் அவளுக்கு. அந்த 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 பெண் சொல்லுகிறாள், என் அம்மா பேர் ஷியாமளா, என் தாத்தா பெயர் கோபாலன். எங்க அம்மா ஐந்து வயது முதல், எனக்கு ஐந்து வயது முதல் பன்னிரண்டு வயது வரைக்கும் என்னை தாத்தா வீட்டிற்கு அழைத்து போவார். யார்கிட்ட பேசுறாங்க தெரியுமா அந்த அம்மா? உலகத்துக்கிட்ட பேசுறாங்க. கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னால் பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை இந்த வார்த்தையை சொல்லுது. என் கண்களில் அது பட்டது. நான் நான் நேசிக்கின்ற என் மக்களிடத்தில் அதை என் மொழியில் கடத்துகிறேன், அவ்வளவுதான். அந்த அம்மா சொல்றாங்க, என் அம்மா பேர் ஷியாமலா, எங்க அப்பா பேர், எங்களுடைய தாத்தா பேர் கோபாலன். தாத்தா வீட்டிற்கு போகும்பொழுது எங்க தாத்தா ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரி, லாங் வாக் போவார், என்னையும் கூட்டிட்டு போவார். அப்படி கூட்டிட்டு போகும்போது நான் அவரையே பார்த்துட்டு வருவேன். இப்படி பார்க்குதுன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ரொம்ப குட்டி பாப்பான்னு அர்த்தம். நாலு வயசு அஞ்சு வயசு, ரொம்ப குட்டி பாப்பா. இப்படி பார்த்துட்டு போவேன். அவர் சொல்லுவார், இந்த நாடு எவ்வளவு சிறப்பானது, இந்த மக்கள் எவ்வளவு உயர்வானவர்கள், எவ்வளவு பண்பாட்டுக்குரியவர்கள், இவர்களுக்கு அரசியல் எப்படியெல்லாம் வாய்க்க வேண்டும், ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் வாய்க்க வேண்டும், ஊழல்களற்ற ஒரு அரசாங்கத்திற்கு இவர்களெல்லாம் எப்படி சொந்தக்காரர்கள் என்று தன் அனுபவத்தில் என் தாத்தா பேசிக்கொண்டு வருவார். நான் அதை கேட்பேன். அதன் பிறகு இருபது ஆண்டுகளில் என் தாத்தாவின் சொற்கள் என் ஆன்மாவுக்குள், என் உடலுக்குள், என் உதிரத்திற்குள் ஆழமாக பதிந்துவிட்ட காரணத்தினால் நான் சிவில் சர்வீஸ்ல ஆர்வம் கொண்டேன். இருபது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு பல்வேறு விதமான போராட்டத்திற்கு மத்தியில் அரசியலில் புகுந்தேன். என் தாத்தாவின் சொற்களை பிடித்து கொண்டு நான் முன்னேறிய அந்த முன்னேற்றம் எங்கே கொண்டு வந்து என்னை நிறுத்தி இருக்கிறது தெரியுமா? இன்றைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக நான் நிற்கிறேன் என்று சொன்னார் கமலா ஹாரிஸ். உங்களுக்கு நான் கடத்த வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அந்த தாத்தா தன்னுடைய பேத்தி கிட்ட டைரக்டா எதுவுமே பேசல. அது பக்கத்துல இருக்கும்போது இவர் தம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்திருக்கிறார். அதான் மேட்டருங்க. நாம் நம் குழந்தைகளிடத்தில் எதை டைரக்டா பேசுறோமோ அது அந்த குழந்தைகளை பாதிப்பதை விட நம் குழந்தைகளுக்கு முன்னால் நாம் அடுத்தவர்களோடு பேசுகின்ற பேச்சு அந்த குழந்தையை பாதிக்கிறது என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொன்னேன். சொற்கள் நம் வாழ்க்கையை மாற்றும் நண்பர்களே, என் தமிழ் உறவுகளே. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால தினத்தந்தியில வந்த செய்தி, ஏழு வயசு ஒரு பையனுக்கு அவங்க அப்பாவை ஒருத்தர் கொலை பண்ணிட்டான், சித்தப்பாவையும் சேர்த்து கொலை பண்ணிட்டான். ஜெயிலுக்கு போயிட்டான். பதினேழு வருஷம் ஜெயில் அனுபவிச்சுட்டு ரெண்டு வருஷம் லேத்து பற்ற வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கான் அந்த கொலையாளி. திருந்தி பதினேழு வயசு வருஷம் ஜெயிலில் போயாச்சு. இப்போ லேத்து பற்றையில் வச்சு ரெண்டு வருஷம். இந்த ஏழு வயசு பையன் இருக்கான்ல, அந்த பையன் ரெண்டு மூணு வருஷமா அந்த ஆளை பார்த்துக்கிட்டே இருந்து அந்த ஆளை தன் நான்கு நண்பர்களோடு சேர்ந்து கொலை பண்ணிட்டான். இப்போ வயசு அவனுக்கு இருபத்தி ஒன்பது. ஏழு வயதிலே அவன் மனதிலே விழுந்த அந்த கருப்பு விதை, பெற்றோர்களோ உறவினர்களோ நண்பர்களோ அதை தீயாக போட்டு வளர்த்து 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 இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து அவன் கொலையாளியாக நிற்கிறான். நான் கமலா ஹாரிஸையும் கொண்டு வந்து நிறுத்துகிறேன், இந்த கைதான பிள்ளையையும் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். எதை நம் பிள்ளைகள் காதுகளில் போட்டுக்கொள்கின்றன? எத்தகைய சூழ்நிலைகளை அந்த பிள்ளைக்கு நாம் தருகிறோம்? தனி மனிதன் குடித்துக்கொள், ஆனால் தகப்பன் குடிக்க கூடாதுங்க. தனியான பெண் எது வேண்டுமானாலும் செய்து கொள், அது உன் வாழ்க்கை, உன் மரபு, உன் பண்பாடு. ஆனால் ஒரு தாயாகவோ மனைவியாகவோ சகோதரியாகவோ குடும்பத்தில் இருக்கின்ற பொழுது அது நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதிக்கும் என்பதனை தெரிந்து கொள்ளுகின்ற குடும்ப அமைப்பிலே நம்பிக்கை கொண்ட பெண் நான். குடும்ப உறவுகளை யார் ஒருவர் சரியாக மதிக்கிறோமோ அவர்கள்தான் பிள்ளைகளுக்கு மிக சிறப்பான உதாரணமாக வந்து நிற்கிறார்கள். அடுத்தவர்களை குறை சொல்வது அல்ல. தம்பி சொன்ன ஒரு விஷயத்திலிருந்து, சூரியராஜ் தானப்பா, சூரஜ், சூரஜ்குமார், தமிழ்ல சொன்னா சூரியகுமாரன், கதிரவன். அந்த தம்பி ஒரு விஷயம் சொன்னார். ஒரு கல்வியாளராக நான் அவருடைய மனதிலே ஒரு நட்சத்திரம் இருப்பதை பார்த்தேன், ஒரு அக்கினி இருப்பதை பார்த்தேன். அது போதுமானது. அந்த வெளிச்சம் மிகச் சரியாக பரவிக்கொண்டே வந்தால் அது போதுமானது. அடுத்த இருபத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். எனக்கு யானை ரொம்ப பிடிக்குங்க. ஏன் தெரியுமா? என்கிட்ட சில குணங்கள் உண்டு. நான் யானை கிட்ட அதை பார்த்துருக்கேன். என்ன குணம் தெரியுமா? எல்லா பெண்களுக்கிட்டையும் இருக்குது. யானைக்கிட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் விளையாடலாங்க, அதுக்கிட்ட எவ்வளோ வேணாலும் வேலை சொல்லலாம், அதெல்லாம் செய்யும். கட்டுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செய்யும், எல்லாத்தையும் செய்யும். ஆனால் அதை அடிக்கலாம், அதை அது கூட விளையாடலாம், அது கூட வேலை வாங்கலாம், அதை கொஞ்சலாம், அது மேலே சவாரி செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் எனக்கு யானையை ஏன் தெரியுமா பிடிக்கும்? அதன் எல்லையை யானை தான் தீர்மானிக்கிறது. புரிந்தவர்கள் கைத்தட்டுகிறார்கள், மற்றவர்கள் மிரண்டு பார்க்கிறார்கள். ரொம்ப பிடிக்குங்க எனக்கு யானை. யானையினுடைய இன்னொரு ஒரு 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 சூட்சமமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஆறு அடி வாசலுக்குள்ள நுழையிறேன்னா குனிஞ்சிட்டு தான் நுழைவேன். நான் ஒன்றும் ஆறு அடி கிடையாது. ஆனாலும் அந்த ரெண்டு மூணு இன்ச்சு என்னால் இப்படியே நுழைய முடியாது, என்னால் கால்குலேட் பண்ண முடியாது. ஆனால் யானை இருக்குல்ல, என்னுடைய ஆறா அவ்வளோதான். ஆனால் யானையினுடைய ஆறா எவ்வளோ தெரியுமா? அது மேலே நீங்கள் அம்பாரியில் யார் உக்காந்தாலும் அது எந்த கம்பத்துலையும் உங்களை இடிக்காமல் கூட்டு போகும். மிக விழிப்புணர்வு உள்ள மிருகம் கஜ மிருகம். அதுதான் ராஜா ஆக்சுவலி, காட்டுக்கு மட்டும் அல்ல. அதனால் தான் நாம் விநாயகன் என்று அந்த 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 யானையை நாம் வணங்குகிறோம். மூலக்கடவுள். இங்கேயும் பாருங்க, விநாயகன் சிலை தான். வி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தனக்கு இல்லைன்னு அர்த்தங்க. இல்லை, வி வி ஜெய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனை யாரும் வெல்ல முடியாது. ஆ ஜீத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனை யாரும் வெல்ல முடியாது. ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் தான். ஆ வி அப்படிங்கிறது நெகட்டிவ், மொழியாசிரியர் இல்லையா நான். வி நாயகன் என்றால் அவனுக்கு மேல ஒரு நாயகன் கிடையாது. He is ultimate. அதான் விநாயகன். இந்த மதுரை கோயிலுக்கு தான் ஒரு வாட்டி போயிருந்தேன். உள்ளே போக முடியாத சூழல் எனக்கு. நான் வெளியில் உட்காந்துருக்கும் போது ஒரு யானை, அந்த கோவில் யானை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்கிட்ட நாற்பது ரூபா இருந்தது. இருபது ரூபாய்க்கு பழம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அதுக்கிட்ட வாயில் போட்டுக்குச்சு. குனிஞ்சு நிற்கிற ஆசீர்வாதம் பண்ணலை. என் பக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஒரு ரூபா கொண்டு வந்தான். அதை கொண்டு கொடுத்தான் பாருங்க. அதை எடுத்து பாகன் கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. எனக்கு ஒரு ரூபா கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. ஆனால் முக்கியமாக எதில் விருப்பம் இல்லைன்னா காசுக்கு போய் கை நீட்டுமா கஜமிருகம்? அதுக்கு காசு போடுற அளவுக்கு நான் பெரிய ஆளா என்ன? அதுக்கு நான் பிச்சை போட முடியுமா? சாப்பாடு கொடுக்க முடியும், அது என் கடமை. காசு கொடுக்க முடியாது என்னால். நான் மறுபடியும் மீதி இருக்கிற இருபது ரூபாய்க்கு போய் அடம் பிடிச்சு கொண்டாந்து பழத்தை கொடுத்து மரியாதை ஆசீர்வாதம் பண்ண.
இங்கே எடுத்துட்டு போயிடுச்சுங்க வாயில. பண்ணவே இல்லை. கோச்சிக்கிட்டு போயிட்டேன் நான். நேராக நடக்கிறேன். நடந்து போனால் அங்கே கிழக்கு வாசல்ல முக்குருணி விநாயகர்னு சிலை இருக்குதா? வெளியிலேருந்து பார்த்தாலே தெரியும் அவரை. அவர் என்ன பண்ணுறாரு, நல்லா உட்காந்துட்டு இருக்கிறாரு. எல்லாரும் இப்படி அங்கே வெளியில் யானை இப்படி கேட்குது. எனக்கு டவுட்டு, கோயில் யானை நம்ம கிட்ட பிச்சை கேட்குது, சாமி யானை கிட்ட நாம பிச்சை கேட்குறோம். What is the different? ரெண்டும் யானை தானே. எப்போ இது கோயில் யானை, எப்போ அது சாமி யானை? ஒரே டிஃபரன்ஸ் தான். இதோ நான் இப்போ சொல்லிட்டு போறேன். என்னுடைய குருநாதர் சொன்னார் என்ன டிஃபரன்ஸ், ஏன் இந்த யானை அடுத்தவர்களுக்கு முன்னால் கை நீட்டுகிறது, ஏன் அந்த யானைக்கு முன்னால் எல்லோரும் கை நீட்டுகிறாள்னா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான், அங்குசம். யானைனா மதம் பிடிக்கும், மதம் பிடிக்கும்னா அதை அடக்கிறதுக்கு அங்குசம்னு ஒன்று இருக்கணும். அந்த யானைக்கு மதம் பிடிக்கிற அந்த பலவீனத்தை அடக்கக்கூடிய அங்குசத்தை கோவில் யானை தன் பாகன் கையில் கொடுத்திருக்கிறது. விநாயக யானையை ரொம்ப நல்லா டைட் க்ளோஸ்அப்பில் பாருங்க, அவர் தான் கையிலே வச்சிருப்பார் அதை. எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை அடுத்தவர்கள் கையில் கொடுக்கிறானோ அவன் பிச்சை எடுப்பான். எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலேயே கொண்டிருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான் என்று விநாயக சாமி நமக்கு சொல்லுது. வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும் தோழமைகளே, உத்தரவாதத்தை தருவதில்லை. எந்த கல்லூரியிலும் எந்த பிள்ளை பள்ளிக்கூடங்களிலும் பிள்ளைகளை சேர்த்தால் அந்த பிள்ளைகள் ஜெயித்து விடுவார்கள் என்று சொன்னால் தவறு. உங்கள் பிள்ளைகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பை இந்த பள்ளிக்கூடம் உருவாக்கி தரும். இந்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் ஜெயிப்பார்கள். வாய்ப்புகளை கோட்டை விடுகின்றவர்கள் தோற்பார்கள். நமக்கு வாழ்க்கை வாய்ப்புகளை தந்திருக்கிறது என்றால் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும்? நீங்க எப்படி தெரியுமா குழந்தைகளை வளர்த்தெடுங்க. நான் பல பேர்கிட்ட இதை சொல்றேன், நமக்கு தான் புரியறதில்லை. இந்த மேடையில் இப்போ எத்தனை பிள்ளைங்கள் மேடம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க? மொத்தமாக சொல்லுங்க. த்ரீ ஃபார்ட்டி மொத்தம் ஸ்கூலுடைய ஸ்ட்ரென்த்து த்ரீ ஃபார்ட்டி. த்ரீ ஃபார்ட்டிக்கு த்ரீ ஃபார்ட்டியும் மேடை ஏற்றுறீங்க இன்னைக்கு, அப்படி தானே? நீங்கள் ட்ரைன் பண்ணுறது.
யூஸ்வலாக பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, மூணு வகை வகைங்க. நான் இந்த ஆண்டு விழாவெல்லாம் கருத்தில் கொள்ளலை இப்போ. ஏன்னா முந்நூற்றி நாற்பதுக்கும் முந்நூற்றி நாற்பது மேடை ஏற்றுறாங்க. அப்படிலாம் எங்கள் காலத்தில் இல்லை. யாருக்கு திறமை இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் மேடை ஏறுவார்கள், மற்றவங்களாம் வேடிக்கை தான். இப்போ காலம் மாறி இருக்கிறது, கல்வியின் மனநிலை மாறி இருக்கிறது. வாழ்த்துக்கள். குழந்தைகள் மொத்தம் மூணு வகை, உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன். டான்ஸ் ஆடுவாங்க பாருங்க பிள்ளைங்க, நம்ம புள்ள மட்டும் ஸ்டக்காகி நிற்கும், எல்லாம் ஆடும், அங்கிருந்து கத்துவீங்க, அப்படியே பார்த்துட்டு நிற்கும். கூட இருக்கிற ஏதோ ரிப்பனை பிடிச்சி இழுத்துருக்கும், அதுக்கு பிடிக்காது. ரிப்பனை ஏன் பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கும், பாட்டு முடிஞ்சிடும். நம்ம பிள்ளைக்கு தான் அது வாய்க்கும். சரியா? ஃபோட்டோ பிடிக்கும்போது போஸ்ட்டே கொடுக்காதே, போஸ்டே கொடுக்காது, எங்கேயாவது பார்த்துட்டு இருக்கோம், இங்கே பாரு. அதால் தான் அந்த சிவகாமி அம்மா அதை சொன்னாங்க, உங்களை மாதிரி புள்ள இருக்குமே தவிர அது நீங்கள் கிடையாது, அது வேற, அது வேற. நான் சொல்லட்டுமா? நான் டீச்சராக இருக்கிறேன், சொல்கிறேன். உங்கள் பிள்ளைக்கு மொத்தம் ரெண்டு முகம். பாட்ஷா படம் பார்த்தீங்களா? என் பேர் மாணிக்கம், ஆனால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குமாங்கல்ல, அந்த மாதிரி இன்னொரு முகத்தை நாங்கள் தான் பார்ப்போம், நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்க. எங்களுக்கு தான் தெரியும் அந்த இன்னொரு முகம், எங்களுக்கு தான் தெரியும். நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. பிள்ளைகள் மொத்தம் மூணு வகை. முதல் வகை சூப்பர் புத்திசாலி, நிறைய மார்க் வாங்கும், நல்லா படிக்கும், அடியே வாங்காது. அது நம்ம வீட்டில் இருக்காது. ரெண்டாவது வகை நல்லா ஆடும் பாடும், பாஸ் பண்ணிடும், நிறைய சர்டிஃபிகேட் கொண்டு வரும், கப்பெல்லாம் கொண்டு வந்து காட்டி ஓரளவு சமாளிச்சிரும், அதுவும் அடிக்க வாங்காது, அதுவும் பல பேருடைய வீட்டில் இருக்காது. மூணாவது வகைன்னு ஒன்று உண்டு, புளி மூட்டைன்னு பேர் அதுக்கு. அது படிக்கவும் செய்யாது, டான்ஸும் ஆடாது, சொல்கிற பேச்சு கேட்காது, எதுவும் செய்யாது, இருக்கும் கம்முன்னு இருக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இங்கே இந்த மேடையிலே இருக்கிறோம் அந்த மூணு பேரும். இந்த பேசிட்டு போனார்ல கல்வி அதிகாரி, அவர் ஃபஸ்ட்டு வகை, நல்லா படித்து மார்க் வாங்கி சூப்பர் போஸ்டிங்கில் இருக்கு. செகண்டு நான் பேசி கீசி ஆட்டம் பாட்டம் எல்லாம் பண்ண. தேர்டுன்னு ஒன்று இருக்குதுல்ல, யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம பிரம்மன் சார்.
அது படிக்கவும் படிக்காது, டான்ஸும் ஆடாது, எது நடந்தாலும் சும்மா இப்படியே பார்த்துட்ருக்கோம். ஆனால் நான் சொல்லவா, இந்த திறமசாலிகளையோ இந்த புத்திசாலிகளையோ நிர்வகிக்கிற நிர்வாகி சம்பளம் கொடுக்கறது அவங்க தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி பிள்ளைகள் இருந்தால் அந்த பெற்றோர்கள் பாக்கியசாலிகள். நாங்கெல்லாம் நிறைய சம்பாதிப்போம், அவர் நிறைய சம்பளம் கொடுப்பார். குழந்தைகள் யாருமே குப்பைகள் இல்லை, எல்லோரிடத்திலும் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது. அதுவும் இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ஓராயிரம் வாய்ப்புகள் அந்த குழந்தைகளுக்கு இருக்கு. அதனால் அச்சப்படாதீர்கள். அறம் சார்ந்த கல்வியை, ஒழுக்கத்தை மட்டும் அந்த குழந்தை கற்றுக்கொண்டால் போதும். அந்த குழந்தை ஜெயிப்பது தவிர்த்து வேறு எந்த வழியும் இல்லை என்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நிதர்சனம். நான் சொல்லுகிறேன், இந்த குழந்தைகளுக்கு நாம் எப்படிப்பட்ட அறிவுரையை சொல்ல வேண்டும். ஒன்று மட்டும் சொல்லி கொடுத்துருங்க பிள்ளைக்கு. எப்பொருள் சொல்லுங்க, மீதி அப்பொருள் அப்படின்னா என்ன? யார் என்ன கேட்டாலும் உடனே பதில் சொல்லக்கூடாது, அது கிடையாது. எப்பொருள் என்கிட்டலாம் சிக்கவே கூடாது நீங்கள்லாம். நான்லாம் ஃப்ரண்ட் பிளேயர், பால் வந்ததுன்னா பவுன்ஸ் தான். அதுக்கு அர்த்தம் வேறங்க. நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. உங்க குழந்தை ஷார்ப்பாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு சென்டென்ஸ் பேசினா அதுக்கு புரியுதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன வார்த்தைகள் சொல்லுகிறீர்களோ அதை மறக்காமல் அது ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறதான்றது மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த காம்ப்ளிகேட்டடான மேட்டரையும் குழப்பிக் கொள்ளாமல் அந்த குழந்தையால் புரிந்து கொள்ள முடிகிறதா? உங்கள் குழந்தை மிகப்பெரிய ஆற்றலோடு மிகப்பெரிய தலைமைத்துவத்திற்கு வரப்போகிறதுன்னு அர்த்தம். இதுதான் நம்ம குழந்தைகிட்ட இல்லை. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், அப்போ யார் செகண்ட் மார்க் வாங்குறது? ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி நல்ல மார்க் வாங்கினீங்கன்னா இவங்களுக்கு தான் லாபம். நமக்கு ஸ்டேட்டில் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்த பள்ளிக்கூடம்னு இவங்களுக்கு மெடல் கிடைக்கும். அந்த ஒத்த பிள்ளைக்கு தான் வாய்ப்பு, மற்றவங்களுக்கு. என்னுடைய பயணம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த முன்னூத்தி நாற்பது பிள்ளைகளும் ஜெயிக்கணும், ஒன்று கூட தோக்கக்கூடாது, ஒன்று கூட உதிரக்கூடாது. அப்படி ஜெயிக்க வைப்பதற்கு என்ன செய்வது? குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. தொண்ணூத்தெட்டு வாங்குறது பெரிய விஷயம் இல்லப்பா, நீ முப்பது வாங்கினாலும் அடுத்த தேர்வுல முப்பத்தி ரெண்டு வாங்கு ராஜான்னு சொல்லிக் கொடுங்க.
அடுத்துக்கு அடுத்த தேர்வில் முப்பத்தாறு வாங்கு ராஜா, போதும், ஃபெயில் தான் பரவாயில்ல, ஒரு ரெண்டு மார்க் அதிகப்படுத்திக்கிறியா, நாலு மார்க். ஊக்கப்படுத்துங்கள். ஒருவேளை தொண்ணூத்தெட்டு வாங்குறவ தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருந்தா அவ தான் ஃபர்ஸ்ட் மார்க்கு. ஆனால் ஜெயிக்கிறவனா நான் சொல்கிறேன், டீச்சர்னா நான் சொல்கிறேன், தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு அது தூக்குது, முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு உங்கள் குழந்தை ஜெயிக்குது. ஜெயிக்க வைங்க. தன்னைத்தானே ஜெயித்து கொண்டே பிள்ளை போகட்டும், யாரையும் அது வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அப்சர்வேஷன் மட்டும் இருக்கணும். இந்த உலகம் எப்படிப்பட்டது, எதை இந்த உலகம் பேணி பாதுகாக்கிறது, எதை தள்ளுகிறது என்கின்ற அறிவை மட்டும் அந்த குழந்தைக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். வீட்டில் சூழலை சரிப்படுத்துங்கள்.